உத்தரப்பிரதேச மாநிலம் சகாரன்பூர் மாவட்டத்தில் இரு குடும்பத்தினரின் சம்மதத்துடன் திருமணம் ஒன்று நடைபெற்றுள்ளது. திருமணம் மற்றும் வரவேற்பு நிகழ்வுகள் நல்லபடியாக முடிந்ததை அடுத்து முதலிரவு அறையில் உற்சாகத்துடன் கணவர் இருந்தபோது மனைவி கேட்ட விஷயங்கள் அவரை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. முதலில் தனக்கு பீர் வேண்டும் என்று மனைவி கேட்டவுடன் அதை வாங்கித்தர கணவர் ஒத்துக்கொண்ட நிலையில் தொடர்ந்து கஞ்சா, ஆட்டு இறைச்சி வேண்டும் என்று கேட்டு கணவரை அதிர்ச்சியடைய வைத்துள்ளார். இவர் தனது பெற்றோரிடம் தெரிவித்த போது அவர்களும் அதிர்ந்து போயுள்ளனர். இது குறித்து பெண் வீட்டாரிடம் கேட்டபோது இரு குடும்பத்தினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பீர், கஞ்சா, இறைச்சி சாப்பிடும் பெண்ணுடன் வாழ முடியாது என்று கணவரின் குடும்பத்தினர் சஹாரன்பூர் டிவி நகர் பகுதியில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். விளையாட்டிற்கு கேட்டதை சீரியஸாக எடுத்துக்கொண்டதாக பெண் வீட்டார் கூறியுள்ளனர். மேலும் என் மனைவி பெண் இல்லை என்றும் மூன்றாம் பாலினத்தவர் என்றும் கணவர் குற்றம் சாட்டியுள்ளார். இரு வீட்டினரும் அதிகாரப்பூர்வமாக புகார் அளிக்க விரும்பாததால் பிரச்சனையை வீட்டில் பேசி தீர்த்துக் கொள்ளுமாறு காவல்துறையினர் அறிவுரை வழங்கியுள்ளனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.